தைப்பூசம் தோன்றிய வரலாறு என்ன? தைப்பூசத்தன்று யாரை வழிபட வேண்டும்? தைப்பூசம் விழா உலகம் முழுவதிலும் உள்ள முருக பக்தர்களால் கோலாகலமாக கொண்டாடப்படும் ஒரு முக்கிய விழாவாகும். இந்த விழா முருகனுக்குரிய முக்கியமான விரத வழிபாட்டு நாள் என்றாலும் இந்த நாளில் சிவபெருமான், அம்பாள் மற்றும் குரு பகவானை வழிபட சிறப்பான பலன் கிடைக்கும். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பார்கள். அதுபோல murugan கோவில்களில் அனைத்திலும் மிக முக்கியமானதாக விழாவாக தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. தைப்பூச திருநாள் முருகப்பெருமானுக்குரியது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்த தைப்பூசம் யாருக்குரியது? அன்று எந்த தெய்வத்தை எப்படி வழிபட வேண்டும்? தைப்பூச வழிபாடு தோன்றிய கதை, தைப்பூச நாளுக்குரிய சிறப்பு என்ன என்பது பற்றிய உண்மையான விளக்கங்களை தெரிந்து கொண்டு அன்றைய நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் இறை அருளை முழுவதுமாக பெறலாம். முருகப்பெருமானுக்குரிய முக்கிய தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே ஏற்பட்ட போரில் அசுரர்களை அழிக்க முடியாமல் தேவர்கள் திணறினர். எனவே பல்வேறு இன்னல்களை கொடுத்து வந்த அசுரர்களை அழிக்க வேண்டி சிவபெருமானிடம் தேவர்கள் முறையிட்டனர். தங்களுக்கு தலைமை தாங்கி செல்லக்கூடிய ஆற்றல் வாய்ந்த சக்தி மிக்க ஒரு தலைவனை உருவாக்க வேண்டும் என்று சிவபெருமானிடம் தேவர்கள் வேண்டினார்கள். இதையடுத்து கருணை கடலான எம்பெருமான் தேவர்களின் முறையீட்டை ஏற்று உருவாக்கிய அவதாரமே கந்தர். அசுர குலத்தை அழிக்க முருகப்பெருமான் எடுத்த கந்தன் அவதாரம். சிவனின் நெற்றி கண்ணில் இருந்து வெளியான ஆறு தீப்பொறிகளை ஆறு அழகான குழந்தைகளாகின. கார்த்திகை பெண்களால் அக்குழந்தை வளர்க்கப்பட்டு பின்னர் ஆறு முகங்களுடன் அவதரித்தவரே கந்தன் எனப்படும் murugan ஆவார். சிவபெருமானின் தேவியான அன்னை பார்வதியின் தேவியானவள் ஆண்டி கோலத்தில் பழனி மலையில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானுக்கு ஞானவேல் வழங்கியது தைப்பூச நாளில்தான். அப்படி அளிக்கப்பட்ட வேலினை ஆயுதமாக கொண்ட murugan அசுரகுலத்தை அழித்து தேவர்களை காப்பாற்றி நிம்மதியடைய செய்தார். இதன் காரணமாகவே பழனி மலையில் தைப்பூச திருவிழா மற்ற murugan கோவில்களை காட்டிலும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அசுரர்களை வதம் செய்து வெற்றி கொண்ட முருகப்பெருமான் பயன்படுத்திய வேலினை வழிபட்டால் தீய சக்திகள் நம்மை தாக்காமல் இருக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மேலும் தீய சக்திகள் நமக்கு அடிபணிந்து நல்லருளை நல்கும் என்பது ஐதீகம். முருகனின் வெற்றிவேல் மற்றும் அன்னை பார்வதி தேவி வழங்கியது வேலுடன் பழனியாண்டவர் கோவில். தைப்பூசம் விரதம் இருக்கும் முறை. இத்தகைய சிறப்பு வாய்ந்த தைப்பூச திருநாளில் தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். தைப்பூசத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் உள்ள முருகப்பெருமானின் திருவுருவத்தை மலர்களால் அலங்கரித்து தீபம் ஏற்ற வேண்டும். அன்று மூன்று வேளைகளிலும் பாலும் பழமும் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்க வேண்டும். முருகப்பெருமானுக்கு உரிய கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், சண்முக கவசம், கந்தகுரு அலங்காரம், திருப்புகழ் போன்ற பாடல்களை ஓத வேண்டும். இதை பற்றி ஏதும் தெரியாதவர்கள் ஓம் சரவண பவ என்ற ஆறு எழுத்து மந்திரத்தை உச்சரித்து murugan ஐ வழிபட வேண்டும். மாலையில் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசித்துவிட்டு சந்திரனை தரிசித்த பிறகே விரதத்தை முடிக்க வேண்டும். சிறப்புமிக்க தைப்பூச திருநாளில் பிரிந்த தம்பதிகள் ஒன்று கூடுவார்கள். குழந்தை வரம், திருமணம், நீண்ட ஆயுள், குடும்ப ஒற்றுமை ஆகியவை கிடைப்பதுடன் தைப்பூசத்தன்று murugan உக்கு பூஜை அபிஷேகங்களை கண்டால் சகல பாவங்களும் விலகும்.